அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்மளோட கடன் பிரச்சனையினால எல்லோரும் துன்பப்பட்டு துயரப்பட்டுருக்கோம். அந்த கடன் சுமை தாங்காம மனவேதனை, மன உளைச்சல் அடைஞ்சிட்ருக்கோம். இது நிறைய பேர் இந்த மாதிரியோட வாழ்க்கையில இருந்துக்கிட்டே இருக்கு, தொடர்கதியாக இருக்கு. பல லட்சம் கடன் வாங்கிட்டோம், இது எப்பட்றா கொடுக்கறது, எப்பட்றா இந்த துன்பத்திலிருந்து மீள்றது, எப்பட்றா கடன்காரனுக்கு பதில் சொல்றது அப்படிங்கிற மிக மன உளைச்சல்ல மனவேதனையில நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட துன்பங்களை நீக்கிறதுக்கு மிக அற்புதமான ஒரு பரிகார முறையை மகாகுருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு வழிகாட்டுதல் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா அற்புத பரிகாரம் நம்ம ஒரு நல்ல பிரதோஷ அன்னதிக்கு செலக்ட் பண்ணிக்கணும், பிரதோஷ நாளாக செலக்ட் பண்ணிக்கணும். அது வளர்பிறை பிரதோஷமாக இருந்தாலும் சரி, தேய்பிறை பிரதோஷமாக இருந்தாலும் சரி, இது போன்ற பிரதோஷ நாட்களை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம சிவபெருமான் ஆலயத்தில் இருக்கிற மகாகுருநாதர் சனீஸ்வர பகவானோட வழிபாடு செய்யணும். அது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே செய்யணும். இல்லைன்னா இரவு எட்டு டு ஒம்போதுக்குள்ளே செய்யணும். இந்த வழிபாடை என்ன பண்ணணும், நம்மளோட கடன் பிரச்சனை படிப்படியாக குறைஞ்சி நிம்மதியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம இறை வழிபாடு மூலியமா நம்மளோட பிரச்சனையை தீர்க்க முடியும். இறையாற்றல் நம்மளுக்கு உறுதுணையாக நின்று வழிவகை செஞ்சு கொடுப்பாங்க. இதுல நம்மளோட கடன் பிரச்சனை நீக்கிற சூட்சம வழிபாடு வந்து பிரதோஷ நாளில் செலக்ட் பண்ண போறோம். அந்த பிரதோஷ நாட்கள்ல அதுல எம்பெருமான் சிவபெருமானோட ஆலயங்கள்ல இருக்கிற சனீஸ்வர பகவானோட மூர்த்தியை வழிபாடு செய்ய போறோம். இதுதான் சூட்சமான முறை. இப்ப நம்ம அந்த பிரதோஷ நாட்கள்ல ஆறு டு ஏழு காலையில, இரவு எட்டு டு ஒன்பது இந்த காலங்கள்ல சனீஸ்வர பகவானுக்கு நம்ம பிடித்தமான நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கணும். அவருக்கு பிள்ளை பிடித்தமான நெய்வேத்தியங்கள் கொண்டு போகணும். அவளுக்கு பிடித்தமான மலர்களை சமர்ப்பணம் பண்ணணும். மகாகுருநாதருக்கு நாலு வில்வம் போட்டீங்களா கூட ஆத்மாத்மா ஏற்றுக்குவார். அவரு நீதிமான். ஏன்னா சனீஸ்வர பகவான் தான் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் படைத்தவர். இந்த தசாபுத்தி காலங்கள் இவரோட காலங்கள் அதிகம் இருக்கிறதுனால நிறைய துன்பங்கள் துயரங்கள் நிறைய பேர் அனுபவிச்சுட்டு இருக்கலாம். கடன் சுமை இருக்கலாம். இந்த கடன் சுமை வந்து நம்ம குடும்பத்தோட நிம்மதியும் கெடுக்கும், நம்ம நிம்மதியும் கெடுக்கும். நம்மளோட கடன்காரனுக்கு இப்ப வந்துருவானேன்ற அந்த மனோவேதனை மன வருத்தங்கள் நம்மளுக்கு ஒரு ஒரு பொழுதும் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். இது போன்ற அமைப்பு இருக்கிறவங்க பிரதோஷ அன்னைக்கு செலக்ட் பண்ணி இந்த நேரங்கள்ல கரெக்டா சனீஸ்வர பகவானோட வழிபாடு செய்யறதுனால மகாகுருநாதர் சனீஸ்வர பகவானுக்கு பிடித்தமான நல்லெண்ணெய் தீபம், அவருக்கு பிடித்தமான நெல், இந்த மாதிரி எள்ளோட அமைப்புல இருக்கிற அந்த எள் பிரசாதம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த எள் தீபம் போட்டா கூட அற்புத பலன் தரும். இது போன்று அவருக்கு பிடித்தமான மலர்களை சாத்தி நம்ம ஆத்மார்த்தமா நாம வேண்டிக்கணும். அப்பா, எனக்கு இருக்கிற கடன் பிரச்சனை படிப்படியா நீக்கி கொடுங்க, நான் எப்பிறவில எந்த வினை செஞ்சிருந்தாலும் சரி அந்த வினை எல்லாத்தையும் நீக்கி எனக்கு பரிபூர்ணமா இந்த கடன் பிரச்சனையிலிருந்து படிப்படியா நான் நீங்கி வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தன பிரார்த்தனை வச்சுக்கோங்க. இது போன்று இந்த பிரார்த்தனை வச்சுட்டு நம்பிக்கையோட செய்யுங்க. நம்பிக்கை தான் வெற்றியை தரும். இந்த நம்பிக்கை மூலியமா தான் நம்ம பிரபஞ்ச ஆற்றலை இழுத்து, ஏன்னா எம்பெருமான் சிவபெருமானோட ஆலயத்தில் இருக்கிற சனீஸ்வர மூர்த்திக்கு மகாசக்தி இருக்கு. அவங்க வந்து எம்பெருமான் சிவபெருமானுக்கு கட்டுப்பட்டு தான் இருப்பாங்க. அது போன்ற சில சூட்சம முறைகள்னால உங்களோட பிரார்த்தனைக்கு நிச்சயம் செவி சாய்ப்பார். அந்தோட கடன் பிரச்சனை படிப்படியா படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா நீங்கும். நீங்க ஒரு ஒரு முறையும் செஞ்சிட்டே வரக்குள்ள, இந்த பூஜை முறைகள் செஞ்சிட்டே வரக்குள்ள, இந்த பரிகார முறைகள் நீங்க செஞ்சுட்டு வரக்குள்ள உங்களோட கடன் பிரச்சனை நீங்கிறத அற்புதமா உங்க கண் கூட உணர முடியும். ஏன்னா மகாகுருநாதர்கள் சூட்சமத்தை சொல்லுவாங்க, சாதாரணமான விஷயங்களை நம்மளுக்கு உணர்த்த மாட்டாங்க. இது போன்ற அற்புத பலன்கள் நிறைந்த இந்த பரிகார முறையை நாம தவறாம பிரதோஷ வளர்பிறை தேய்பிறை எந்த பிரதோஷ காலங்கள் இருந்தாலும் சரி அந்த குறிப்பிட்ட டைம் போயிட்டு நம்ம வழிபாடு பண்ணிட்டு வந்தா நிச்சயமா உறுதியா நம்மளோட கடன் பிரச்சனை படிப்படியா நீங்கும். நான் ஒரு முறை போனேன் அப்படிங்கிறது வேண்டாம், அடிக்கடி ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் போங்க. அந்த டைமிங்கை கரெக்டாக செலக்ட் பண்ணி அந்த டைமிங்கில் போய் ஒரு அற்புதமாக மகாகுருநாதருக்கு ஒரு விளக்கு ஏத்துறீங்க, அற்புதமாக நெய்வேத்தியங்கள் பண்ணுறீங்க, ஆத்மார்த்தன பிரார்த்தனை பண்ணுறீங்க. உங்களோட ஆத்மார்த்தனமான பிரார்த்தனை தான் உங்களோட வெற்றிக்கு நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும். இது போய் உங்கள் உடல்ல ஒரு வெற்றியை கொடுக்கறதுக்கு உண்டான மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். இது போன்ற அமைப்பு நிறைந்த இந்த பரிகாரத்துல அற்புதமாக எல்லாரும் செஞ்சு நம்மளோட கடன் பிரச்சனையை படிப்படியாக படிப்படியாக குறைச்சி நம்மளோட வாழ்க்கையில சேமிப்பை அதிகப்படுத்தி கடன் நிம்மதி, கடனே இல்லை அப்பா நம்மளுக்கு அப்படின்ற ஒரு நிம்மதிக்கு வந்துட்டோமா, இதை விட வேற சொத்து அற்புதமானது எது இல்லை. ஏன்னா கடன் இல்லாத வாழ்வு தான் நிம்மதியான வாழ்வு. அந்த வாழ்வு நம்மளுக்கு இந்த வழிபாடு மூலியமா நிச்சயமா நீக்கி கொடுக்கும். நம்ம கடன் சுமை குறைஞ்சே தீரும், உறுதியா முழுமையா தீரும். நம்பிக்கையோட பதிவை பயன்படுத்தி எல்லோரும் பதிவை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.